ஏப்ரல் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. கட்டணம் நிச்சயமற்ற தன்மை மற்றும் டாலர் பலவீனம் பாதுகாப்பு தேவையை அதிகரிக்க தங்கம் லேசாக உயர்ந்தது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்பின் மாறிவரும் கட்டண திட்டங்கள் குறித்த அதிகரித்து வரும் நிச்சயமற்ற தன்மையின் மத்தியில் புதுப்பிக்கப்பட்ட பாதுகாப்பு தேவையால் தங்க விலைகள் செவ்வாய்க்கிழமை உயர்ந்தன. டாலர் பொதுவாக பலவீனமடைந்ததால் இந்த நகர்வுக்கு மேலும் ஆதரவு கிடைத்தது. ஃபெடரல் ரிசர்வ் தலைவர் ஜெரோம் பவெல்லின் முக்கியமான உரை புதன்கிழமை திட்டமிடப்பட்டுள்ளதால் முதலீட்டாளர்கள் எச்சரிக்கையாக இருந்தனர். தங்கம் அமர்வை மூன்று இருபத்தி மூன்று பூஜ்ஜியம் இல் திறந்தது. நடுத்தர நிலை விலை மூன்று இருபத்திரண்டு பூஜ்ஜியம் இல் இருந்தது. இந்த விலைமதிப்புள்ள உலோகம் திறப்பு விலையை மீறி வர்த்தகம் செய்யும் வரை மூன்று இருபத்தாறு ஏழு இல் உள்ள முதன்மை மாற்று புள்ளி பாய்வோட் ஒன்று நோக்கி நகர்வதற்கான சாத்தியம் உள்ளது. இருப்பினும் கேஎஸ்ஐ சிவப்பு நிறமாக மாறியுள்ளது. இது குறுகிய காலத்தில் ஏற்றம் குறையக்கூடும் என்பதை குறிக்கிறது. குறிப்பாக கேஎல் இன் டாலர் தங்கம் மாதிரி ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தைந்து நடுப்பகுதிக்குள் மூன்றாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தைந்து டாலர் என்பதை விலை இலக்காக கணிக்கிறது. இது குறுகிய கால தயக்கங்கள் இருந்தாலும் நடுநிலை கால ஏற்றம் தொடரும் என்பதை குறிக்கிறது. தங்கம் திறப்பு நிலையை விட கீழே வந்தால் மூன்று இருபத்திரண்டு பூஜ்ஜியம் இல் உள்ள எம்எல்பி முதல் முக்கிய ஆதரவாக செயல்படும். அதைத் தொடர்ந்து மூன்று இருபது ஐந்து இல் உள்ள பாய்வோட் இரண்டு என்பது வலுவான தொழில்நுட்ப தளமாக இருக்கும். தகவல்: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கத்திற்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.